Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்கறி, சரிங்களா? காஞ்சிபுரத்தில் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் ஒன் கேஜி வந்து எவ்வளோக்கு வந்து கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இந்த விளாகில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒன் கேஜி எண்ணெய் கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. உங்கள் ஏரியாவில் வந்து எவ்வளோக்கு கிடைக்குது அப்படின்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.